நம்ம எல்லாருக்குமே தண்ணியில் உப்பு கலந்து வாய் கொப்பளிக்கிற பழக்கம் தெரியும். ஆனால் நம்ம எத்தனை பேர் வந்துட்டு இதை ரெகுலராக செய்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. தொண்டை கரகரப்பு ஏற்பட்டால் மட்டும் வீட்டில் வந்து தாத்தா பாட்டி அம்மா அப்பா யாராவது சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 2 தடவை அதை செய்வோம், அதுக்கப்புறம் மறந்துடுவோம். உண்மையிலேயே இது உடம்புக்கு பல வகையில் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குற ஒரு பழக்கம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தண்ணியில் உப்பு கலந்து வாய் கொப்பளிக்கிறது அப்படிங்கிறது ஒரு இயற்கை நிவாரணம். இது தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி பிரச்சனைக்கு இயற்கை மருத்துவமாக இருக்குது. பாக்டீரியா போன்றவற்றால் ஏற்படுற எரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகளையும் குணப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் தினமும் தண்ணியில் உப்பு கலந்து வாயை கொப்பளிக்கிறதுனால தொண்டை சுத்தம் செய்யப்படுது. இது வாயையும் சுத்தம் செய்கிறதுக்கு பெருமளவில் உதவி செய்யுது. ப்ரஷ் பண்ணோன்னையும் தண்ணியில் உப்பு கலந்து வாய் கொப்பளிக்கிறத நம்ம ஒரு ரெகுலரைஸ் பண்ணிக்கிறது நல்லது. வாயில் இருக்கிற இயற்கையான pH அளவை பாக்டீரியாக்கள் டிஸ்டர்ப் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம வாய் கொப்பளிச்சுட்டு வந்தோம்னா பாக்டீரியாக்களும் அழியும். நம்மளுக்கு இயற்கையாகவே உடம்புல pH அளவையும் சீராக வச்சுக்க முடியும். மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகள் இருக்கும்போது நான் ஒரு நாளைக்கு 4 தடவை இந்த மாதிரி தண்ணியில் உப்பு கலந்து வாய் கொப்பளிச்சுட்டு வந்தோம்னா நல்லா நிவாரணம் கிடைக்கும். அதே மாதிரி தினமும் காலையில் பல் துலக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு தண்ணியில் உப்பு கலந்து வாய் கொப்பளிச்சுட்டு வந்தோம்னா ஈறுகளும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதமான நீரில் உப்பு கலந்து வாய் கொப்பளிச்சுட்டு வந்தோம்னா தொண்டைக்கு ஆரோக்கியம் அளிக்கிறதோட ரத்த ஓட்டத்தையும் இது ஊக்குவிக்கிறதா சொல்கிறாங்க. வாய் கொப்பளிக்கிற நீரில் அதிக அளவு உப்பு சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட் நம்ம மைல்டாக ஒரு மிதமான வெப்பத்தில் இருக்கிற ஒரு இளஞ்சூடான தண்ணீரில் மைல்டாக உப்பு கலந்தால் போதும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.